Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து பார்க்கலாம். பௌர்ணமிக்கு அடுத்த நாள் காலையில் டைம் இப்போ 6 ஆக போகுது. பௌர்ணமி நிலவு இன்னும் தெரிஞ்சிட்டு இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அடிக்கிற வெயிலை வந்து எப்படி வந்து நம்ம வீட்டில் வந்து சமாளிக்கலான்றதை பார்க்கலாம். எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வீடு இருக்காது. அதனால் வந்து நல்லா காற்று வெளிச்சம் எல்லாமே நல்லா கிடைக்கும். குளிர்காலத்தில் வந்து நல்லா குளிர் இருக்கும், பனிக்காலத்துலேயும் நல்லா பனி இருக்கும், மழையும் வந்து நல்லாவே இருக்கும். அதே போல் வெயிலும் வந்து நல்லா வெளுத்து வாங்கும். அதனால் எங்கள் வீட்டை சுற்றி நான் நிறையா வந்து மரம் தான் வந்து வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் வந்து இந்த மாடி தோட்டம் வந்து வச்சுருக்கிறதுனால மேலே வந்து ஷெட் நெட் வந்து போட்டிருக்கிறதுனாலையும் கீழே வந்து டேம் ப்ரூஃப் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கிறதுனாலையும் வெயில் வந்து அந்த அளவுக்கு உள்ளே வந்து இறங்காது. மாடி தோட்டம் இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே வெயில் வராமல் இருக்கிறது எங்களுக்கு இது ஒரு அட்வான்டேஜு. இந்த வெயில் காலத்தில் டெய்லியுமே வந்து செடிக்கு வந்து தண்ணி விடுறதுனால தளமும் வந்து தண்ணியில் வந்து ஊறாமையும் இருக்கும், வெயிலும் வந்து உள்ளே வராமல் இருக்கும். இதனால் எங்களுக்கு மாடியிலேருந்து வெயிலோடைய சூடு வந்து கீழே வந்து இறங்குறது கிடையாது. வீட்டை சுற்றியுமே வந்து திறந்தடியாக இருக்கிறதுனால ஈவினிங் டைமில் நல்லா வந்து கதவை வந்து திறந்து வச்சா நல்லா காற்றும் வந்து வரும். வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில், சைடில், பேக்கில் எல்லா சைட்லேயுமே வந்து நாங்கள் மரம்லாம் வந்து வச்சுருக்கிறதுனால காற்று வந்து குளிர்ச்சியாக வந்து கிடைக்கும். டைம் இப்போ 6 ஆக போகுது. சூரியன் வந்துட்டு வர்றதுக்கு பார்த்துட்டு இருக்குது. காலையில் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். இந்த வெயிலில் நம்மளை வந்து எப்படி பாதுகாத்துக்கிறோமோ அது போல் தான் நம்ம வீட்டில் இருக்கிற செடிங்களையும் வந்து நம்ம பாதுகாக்கணும். செடிக்கு வந்து டெய்லியுமே காலையிலே வந்து தண்ணி விட்டுறது நல்லது. ஈவினிங் வந்து விட்டாக்கா அந்த வெயிலோட சூடு வந்து மண்ணில் வந்து இறங்கும். அதனால் காலையிலே வந்து தண்ணி விட்டுட்டோம்னா வெயிலை வந்து தாங்கிறதுக்கு அந்த செடிக்கு வந்து நல்லாயிருக்கும். காலையிலே தண்ணி விடுறதுனால தளத்தில் வந்து சூடு வந்து இறங்காமல் நல்லாயிருக்கும். இப்போ செடிக்கு தண்ணி விட்டுறதுக்குள்ளேயே வந்து சூரியன் வந்து நல்லா வந்துட்டார். நல்லா இன்றைக்கி வெளுத்து வாங்க போகிறாரு. காலை டைமில் அந்த அளவுக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து வெயில் தெரியாது. மதிய டைமில் தான் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஈவினிங் வந்து டிவி பார்க்குறதுக்கு முடியாது, அனல் காற்று தான் வீசும். அதனால் நான் வீட்டுக்குள்ளே வந்து என்னெல்லாம் வந்து செஞ்சு வச்சுருக்கேன்றது பார்க்கலாம். எப்போதுமே வீட்டில் வந்து ஹீட்டாக இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் தான். கிச்சனில் வந்து நின்று சமைக்கவே முடியாது வெயில் காலத்தில், அவ்வளோ ஹீட்டாக இருக்கும். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு வெளியில் வந்து சப்போட்டா மரம், மாதுளை மரம், இது போல் நிறையா மர வகையான செடியெல்லாம் வந்து வச்சுருக்கிறதுனால அந்த ஜன்னல் வந்து திறந்து வச்சிட்டோம்னா எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஹீட் இருக்காது. கொஞ்சம் நல்ல காற்று தான் அடிக்கும்.
இந்த மரங்கள்லாம் வந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு மட்டும் இல்லை, பறவைங்களுக்கும் வந்து கொஞ்சம் வெயில் சூடுக்காக வந்து போகிறாங்க. இந்த இடத்துலையே வந்து நாங்கள் சின்ன சின்ன பானையில் தண்ணி வந்து வச்சிடுவோம். அதுக்கப்புறம் திணை இதெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்காக போட்டு வச்சிடுவோம். அதனால் அவங்க வந்து சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு ஜாலியாக வந்து இருப்பாங்க. காலையில் ஒரு 10 மணிலேருந்து வந்து உட்காந்து பார்த்தோம்னா இங்கே தான் வந்து நிறைய பறவைங்க வந்து இருக்கும். சிட்டுக்குருவி, தேன் சிட்டு, அதுக்கப்புறம் தாழ்குருவி, அணில், தையல் குருவி அதிகமாக வருது இப்போல்லாம். அதுங்க கத்திட்டு இருக்கிற சத்தம் வந்து கேட்குறதுக்கே நல்லாயிருக்கும். மரங்க இருக்கிறதுனால இங்கே நிழலாக இருக்கிறதுனால எங்களுக்கும் வந்து உக்காந்துட்டு காற்று வாங்கிறதுக்கு நல்ல இடமா இருக்குது.
வீட்டுக்கு வெளியிலே வந்து ஒரு வேப்ப மரம் இருக்கிறதுனால அதுவும் நல்ல வேப்பங்காற்று நல்லாவே வந்து அடிக்கும். இங்கே சைட்லலாம் வந்து வெயில் வந்து மறைக்கிற மாதிரி வெத்தலை செடி, மருதாணி செடி வச்சுருக்கோம். அடுத்தது இது வந்து அரைக்கா ஃபார்ம். இது வந்து ஹேர் பியூரிஃபையிங். அதை வீட்டுக்குள்ளேயும் வைக்கலாம். நான் வெளியில் வச்சுருக்கிறதுனால நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. ஈவினிங் டைமில் இந்த சைடில் தான் வெயில் வரும். அதனால் இதெல்லாம் இருக்கிறதுனால நிழலாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் என்ட்ரன்ஸில் வந்து ஏர் பியூரிஃபையிங்காக indoor plant டும் வச்சுருக்கேன்.
மரம் செடிங்களுக்கு நம்ம தண்ணி வச்சு நல்லா வந்து பாதுகாத்தோன்னா வெயிலேருந்து நம்மளை வந்து அதுங்க பாதுகாக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெயிலேருந்து நம்ம பறவைங்களையும் பாதுகாக்கணும். பறவைங்களுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் வச்சதும் இல்லாமல் அவங்களுக்கு கூடு வைக்கிறதுக்காக நிறைய வந்து பானையும் வந்து கட்டி விட்டுருக்கோம். இதை போல் பானை கட்டி வைக்கிறதுனால அதில் வந்து அதுங்க கூடு வச்சுக்கிதுங்க. அதனால் வந்து பாதுகாப்பாக இருக்குது. மழை வெயில் எல்லாத்துல இருந்தும் அதுங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது. எங்கள் வீட்டில் எப்போதுமே இந்த பறவைங்க சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்கிட்ட நிறைய நாய்க்குட்டிங்க இருக்குதுங்க. அதனால் வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு சட்டியில் தண்ணி வந்து பிடிச்சிட்டு வெளியில் வந்து வச்சிடுவோம். அதனால் நம்ம வீட்டை சுற்றி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இயற்கையாக வந்து வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கும் நல்லது. அதனால் காலை டைமில் வந்து நாங்கள் ஓரளவுக்கு வந்து வெயிலேருந்து தப்பிச்சுட்டு சமாளிச்சிடுவோம். மதியம் 1 மணிக்கு மேலே தான் வந்து வெயில் அதிகமாக தெரியும். அனல் காற்று வந்து வீசும். அந்த டைமில் வீட்டுக்குள்ளே தான் இருப்போம். அதனால் வீட்டில் வந்து அதிகமாக வந்து அந்த டைமில் டிவி பார்ப்போம் ஹாலில் உட்காந்து. அதனால் அந்த இடத்த வந்து நான் எப்படி வந்து மாற்றிருக்கேன்றது பார்க்கலாம். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா 12 மணி. சூரியன் எப்படி உச்சத்தில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ வெயில் வந்து கொளுத்துது. இப்போ என்னோடய ஹால் வந்து பார்க்க இப்படி தான் இருக்குது. ஒரு சோஃபா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சென்டர் டேபிள் ஒன்று இருக்கும். இங்கே தான் உட்காந்து அதிகமாக வந்து டிவி பார்க்குறது. ரெண்டு சைடு வந்து ஜன்னல் இருக்குது. ஒரு சைடு கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் கூலர் வந்து வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து ஃபிஷ் டேங்க் வந்து இருக்குது.
மேலே ஒரு சீலிங் ஃபேன் இருக்குது. சீலிங் ஃபேன் வந்து போட்டாக்கா ஃபுல்லாக வந்து அனல் காற்று தான் அடிக்கும். அதனால தான் வந்து ஏர் கூலரும் வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த இடம் கூலிங்காக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சோஃபா மேலே இருக்கிற துணியை வந்துட்டு எடுத்து நல்லா மடிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வைக்கலாம். ஈவினிங் வந்து டிவி பார்க்கக்குள்ள எடுத்து போட்டுக்கிட்டால் நமக்கு வந்து சாயக்குள்ளே முதுகு வந்து கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும், கூலாகவும் இருக்கும். நம்ம எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இது வந்து நல்லா சில்லுன்னு ஆகிடும். அடுத்தது இந்த சென்டர் டேபிளில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து ஒரு உருளி பாத்திரத்தில் பிடிச்சி வச்சுட்டு அதில் வந்து ஒரு money plant கொடி வந்து போடுறேன். நிறைய தண்ணி வந்து வச்சுருந்தோம்னா அந்த இடம் வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். தண்ணியோடு சேர்த்து செடியும் வந்து நம்ம வைக்கக்குள்ளே இன்னும் நல்லா சில்லுன்னு இருக்கும். இங்கே வந்து இதில் money plant வந்து போடுறதுனால மணி பிளான்ட்டும் நல்லா வந்து வளரும், நம்மளுக்கும் வந்து கூலிங்காக இருக்கும். இந்த தண்ணியிலே வந்து கொஞ்சம் vetiver வந்து எடுத்து போட்டுக்கிறேன். vetiver வந்து நமக்கு நல்லாவே குளிர்ச்சி தரும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அது தண்ணியில் போட்டு வச்சா அந்த ஃபேன் காற்று வந்து மேலே பட்டு நமக்கு வந்து நல்ல குளிர்ச்சியான காற்று வந்து கிடைக்கும். அடுத்தது ஒரு கிளாஸ் வந்து எடுத்துகிட்டு அதில் வந்து தண்ணி பிடிச்சிட்டு கொஞ்சம் அடியில் வந்து அழகுக்காக கொஞ்சம் கூழாங்கல் போட்டுட்டு இந்த vetiver வந்து கொஞ்சம் கட்டி அது உள்ளே வந்து போட்டு வைக்கிறேன். ஃப்ளவர் வாஷ் போலையும் இருக்கும், அந்த இடத்த குளிர்ச்சியாகவும் வச்சுக்கும். இதையே நான் சென்டர் டேபிளில் வந்து வைக்கிறேன். அடுத்தது இன்னும் கொஞ்சம் vetiver வந்து எடுத்துகிட்டு இதை போல் ஒரு நூலில் வந்து கட்டிட்டு தொங்க விட போகிறேன். ஏற்கனவே வந்து ஒரு வாஸ்து பெல் வந்து கட்டியிருக்கு, அதிலே வந்து இதை தொங்க விட்டுட்டேன். சில பேர் வீட்டில் இந்த வாஸ்து பெல் வந்து காற்று பட்டாலும் வந்து அசையாமல் அப்படியே இருக்கும். இதை போல் ஒரு சின்ன ஃபோட்டோ வந்து ஒட்டி வச்சிங்கன்னா அந்த காற்றுல அந்த ஃபோட்டோ வந்து சீக்கிரமாக வந்து அசைஞ்சு பெல்லும் வந்து நல்லா சத்தமாக கேட்கும். காற்றடிக்கக்குள்ளே vetiver வாசனையும் வரும். vetiver மாலையாகவும் சாமி ஃபோட்டோவுக்கு வந்து போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதில் கொஞ்சம் வேப்பெல்லாம் வந்து போட்டுட்டு அதையும் வந்துட்டு நம்ம ஹாலில் வந்து வைக்கலாம். ஒரு கண்ணாடி பவுலில் வந்து வேப்பலை வந்து போட்டுட்டு அதுக்கு நடுவில் வந்து கொஞ்சம் மருதாணியோடைய செடியில் பூ வந்து இருந்தது, அதுவும் வந்து வச்சுட்டு போட்டுக்கிறேன். வேப்பலை, மருதாணி பூ இதெல்லாம் வந்து நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். மருதாணி பூ வந்து வாசனையாகவும் இருக்கும். இதை வந்து கார்னரில் இருக்கிற ஏர் கூலர் மேலே வந்து வைக்கிறேன். அதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன செராமிக் பவுல்லலாம் வந்து தண்ணி பிடிச்சி money plant வந்து போட்டு வச்சுருக்கேன். இது வீடு ஃபுல்லாகவே நிறைய இடத்துல வந்து வச்சுருப்போம். இந்த வெயில் காலத்தில் அதிகமாக வந்து நம்ம வைக்கலாம். பிளாஸ்டிக் பாட்டில் இருந்தால் கூட நம்ம அதில் கூட போட்டு வைக்கலாம். எனக்கு இந்த செராமிக் ஜாடியிலலாம் மூடி உடஞ்சிடுச்சு, அதனால் money plant போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்களுக்கு இங்கே ஹால்லே வந்து படிக்கட்டு வந்து இருக்கும், அதனால் வந்து அங்கே படிக்கட்டு மேலெல்லாம் வந்து money plant வந்து வச்சுருக்கேன்.
ஏற்கனவே என்னோடய மாடி படிக்கை வந்து நான் எப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன்ற வீடியோ வந்து போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இங்கே ஜன்னல் கிட்ட வந்து நிறைய money plant, indoor பிளான்ட்லாம் வந்துட்டு அழகாக வந்து ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் டிவி கிட்டே வந்து நிறைய money plant வந்து எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். நிறையா வந்து தண்ணி, செடி இதெல்லாம் வச்சுருந்தா நல்லா அந்த இடம் வந்து கூலாக இருக்கும். ஹால்லே வந்து டைனிங் டேபிளும் இருக்கும். அதனால் டைனிங் டேபிள் மேலேயும் கொஞ்சம் money plant வைக்கிறேன். ஏர் கூலரில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் வாசனையான காற்று வர்றதுக்காக lemon grass வந்து எசென்ஷியல் ஆயில் வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் வந்து விட்டுக்கிறேன். ஏர் கூலரில் ஏற்கனவே காற்று வந்து சில்லுன்னு வரும். அதோடு சேர்ந்து இந்த lemon grass வாசனையும் வந்து சேர்ந்து வரக்குள்ளே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏர் கூலரில் இருக்கிற தண்ணியில் வந்து கொஞ்சம் vetiver வந்து போட்டு வைக்கிறேன். இதுக்கு அடியில் இருக்கிற தண்ணியில் தான் நம்ம போடுறோம். அதனால் எதுவும் வந்து இது ஃபேன்லலாம் போய் எதுவும் சிக்கிக்காது, தாராளமாக போடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு அதில் வந்து lemon grass எசென்ஷியல் ஆயில் வந்து போட்டிருக்கேன். இது கடைசியாக நம்ம ஜன்னல் ஸ்க்ரீன்லலாம் வந்துட்டு போடலாம். மாடி தோட்டத்தில் கொஞ்சம் lemon grass செடி வந்து வச்சுருக்கோம். அதை வந்து பறிச்சுட்டு வந்து தண்ணியில் வந்து போட்டு வைக்க போகிறேன். இது வந்து ஒரு வகையான புல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து லெமனோட வாசனை வந்து வரும். ஒரு கண்ணாடி பவுலில் தண்ணி வந்து பிடிச்சி வச்சுட்டு இந்த lemon grass வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த தண்ணியில் வந்து போட்டு வைக்கிறேன். இதுக்கு மேலே வந்து காற்று பட்டு வரக்குள்ளே இந்த இடம் வந்து நமக்கு வாசனையாக இருக்கும். இதையும் வந்து ஏர் கூலர் மேலே வந்து வைக்கிறேன். இங்கே பக்கத்தில் வந்து ஜன்னல் இருக்கிறதுனால ஈவினிங் டைமில் ஜன்னல் கதவை வந்து திறந்து வைக்கக்குள்ளே காற்று நல்லா வரும். அந்த காற்றுல வந்து இது மேலே பட்டு நம்மளுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அடுத்தது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா tharpai புல். இது tharpai புல், vetiver இதெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கோயில் கொடி மரத்துலலாம் வச்சுருப்பாங்க பார்த்திங்களா, அதுதான் இது. இது கொஞ்சமாக எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்துட்டு போட்டு வைக்கிறேன். இதுக்கு தண்ணியெலாம் வந்து விடணும்னு அவசியம் இல்லை. இது வந்து கொஞ்சம் குளிர்ச்சியை கொடுக்கும், நல்ல வைப்ரேஷனும் கொடுக்கும். இதுவும் வந்து சென்டர் டேபிளில் வந்து வைக்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியில் வச்சுருந்த சில இன்டோர் பிளான்ட்டெல்லாம் வந்து உள்ளே வந்து கொண்டு வந்து வச்சுட்டேன். இப்போ இந்த ஹாலே வந்து பார்க்குறதுக்கு பச்சை பசேல்னு இருக்குது, பசுமையாக.
இப்போ கடைசியாக வந்து ஜன்னலோட ஸ்க்ரீனெல்லாம் வந்து மூடிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த lemon grass essential oil போட்டு தண்ணியை வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். எசென்ஷியல் ஆயில் எதுவும் இல்லைன்னா நம்ம கம்ஃபர்ட் கூட வந்து தண்ணியில் கலந்து மிக்ஸ் பண்ணி அடிச்சிக்கலாம். ஜன்னல் ஸ்க்ரீன்லாம் வந்து ஈரம் பண்ணுறதுனால நல்லா அந்த இடம் குளிர்ச்சியாக இருக்கும். கடைசியாக வந்து நம்ம சோஃபா கிளாத்தை எடுத்துகிட்டு வந்து போட்டுடலாம். கிளாத்து வந்து நல்லா சில்லுன்னு இருக்குது. இப்போ இந்த கிளாத் மேலேயும் கொஞ்சம் இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணுறேன். மூங்கில் செடி ஒன்று இங்கே வச்சுருக்கேன். இப்போ ஃபுல்லாக வந்து மாற்றியாச்சு. இப்போ என்னோடய ஹால் வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. இந்த தண்ணியெலாம் வந்து பிடிச்சி வச்சேன் இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு 2-3 நாளைக்கு ஒரு தடவை வந்து அந்த தண்ணியை மாற்றிட்டு, வேப்ப மரம் வெளியிலே இருக்கிறதுனால வேப்பிலை வந்து அப்பப்போ வந்து மாற்றிக்கலாம். money plant மட்டும் நம்ம தண்ணியை மாற்றிட்டு அதிலே வந்து மாற்றி வைக்கலாம். கொஞ்ச நாள் வெயில் போகிற வரைக்கும் எங்கள் வீட்டோட ஹால் வந்து இந்த செட்டப்பில் தான் இருக்க போகுது. இந்த வெயிலுக்கு இந்த இடம் குளிர்ச்சியாக மட்டும் இல்லாமல் அது வந்து ஆர்கானிக்காகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும் காற்று. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இதை போல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து லைட்டு வந்து ஆஃப் பண்ணிடலாம். லைட்டு வந்து இருந்தாக்கா மத்தியானம் டைமில் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். அதனால் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு டிவி வந்து பார்க்க போகிறேன். அதிகமான நேரம் வந்து இந்த ஹாலில் இருக்க சோஃபாவில் தான் வந்து உக்காந்துருப்பேன், படுத்திருப்பேன். இப்போ லைட் ஆஃப் பண்ணோன்னே பாருங்கள், வீடே வந்து கொஞ்சம் நல்லா இருட்டாக இருக்குது. வெயில் வந்து உள்ளே வரவே இல்லை. அதே போல் சீலிங் ஃபேன் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் கூலர் வந்து ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து டிவி வந்து பார்க்க போகிறேன்.
நீங்களும் உங்கள் வீடை வந்து இதை போல் மாற்றி பாருங்கள், நல்லா கூலாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.